இப்போ தான் வந்துட்டு போனாங்களா?
ம்.
என்னோடய ஃபோன் வந்துட்டு கேரளாவில் இருக்கும்போது தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சா, அப்போத்துலேருந்து மைக்கு போயிடுச்சு. அப்புறம் கேமராவும் அவ்வளோவா ஒர்க் ஆகலை. அதை இவ்வளோ நாள் வச்சு எப்படியும் நான் ஓட்டிட்டேன்.
என்னம்மா?
ஃபைனலாக Husband போதும்மா நீ ஓட்டினது, நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவர் ரெண்டு வாட்டி கேட்டு நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியிருந்தேன்.
விடுமா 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 ப்ளீஸ்.
மறக்கும்.
அதுக்கப்புறம் அவரே வாங்கி கொடுத்துட்டாங்க. ரெண்டு வாட்டி அவங்க கேட்டாங்க. நான் தான் இல்லை இப்போதைக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜ் பண்ணிக்கலான்னு பார்த்தேன்.
எக்குடா
எப்படியோ ஒரு மூணு மாதம் மேனேஜ் பண்ணேன். அதுக்கு மேலே மேனேஜ் பண்ண முடியல. ஏன்னா ஏதாவது எமர்ஜென்சினா கால் பண்ண முடியல.
நாய் கத்து.
அதான் Husband வந்துட்டு ஆர்டர் போட்டு வாங்கிட்டாங்க அமேசானில். எனக்கு ஏதாவது ஒன்றுனா இம்மிடியட்டாக பண்ணிவிடுவாங்க Husband. ஆனால் நான் தான் ரொம்ப கஞ்சதானம். மேனேஜ் பண்ணிடணும், முடிஞ்ச அளவுக்கு அதை ஓட்டிடணும் அப்படின்ட்டு நான் தான் வந்துட்டு இழுத்துட்டே இருந்தேன். Husband தான் ஃபைனலாக போதும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க. வாங்கும்போது கூட நான் வேண்டாம்னு தான் சொன்னேன். அப்புறம் அவர் தான் வாங்கி நான் ஆர்டர் போட்டுட்டேன், இனிமேல் நீ சொல்கிறதுலாம் கேட்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க.
இப்
ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து நாங்கள் எதுக்கு எடுத்தோம்னா, இப்போ அமேசான் கொரியர்லேருந்து வந்துச்சு இல்லையா, அவங்க நம்மளை ஏமாற்றிடுவாங்க, செங்கல் வச்சு ஏமாற்றிடுவாங்க அப்படின்னு Husband சொன்னாங்க. ஸோ நீ வீடியோ எடு ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு. அதனால தான் நான் எடுத்தேன். வீடியோக்காக எடுக்கலை. இதில் க செங்கல் ஏதாவது வந்துருமோன்னுட்டு தான் நாங்கள் பயந்து பயந்து ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தோம். மெயினாக செங்கல் இல்லை, அதனால் ஹாப்பி ஆகிட்டோம் ரெண்டு பேருமே. Husband உம் செம்ம ஹாப்பி ஃபோன் வந்ததுனால.
ஆ உங்கள் மொபைல் இருக்குல்ல.
ம்.
அலாட்டு.
எக்கு முத்தா.
ஃபோனை பார்த்து நாங்கள் சந்தோஷப்பட்டோமோ இல்லையோ, என் பையன் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டாரு. அவர் ஒரே எக்ஸைட்மெண்ட்டு தான், அது இதுன்னு பிடிச்சி நோண்டிகிட்டே இருந்தார்.
நல்லா இருக்கு.
ஆ
கவர்.
ம்.
என் Husband க்கு ஃபோனை பார்த்ததுக்கப்புறம் தான் பெருமூச்சே விட்டார். இல்லைன்னா ஏமாத்திடுவாங்கன்ற ஒரு பயம் அவருக்கு ரொம்பவே இருந்துச்சு.
ரொம்ப மெலிசாக இருக்கு. சூப்பர்.
அம்மாவுக்கு வாங்கினா அத்தை மாடல் அதே மாதிரி.
ம்.
எனக்கு தெரியாது என்ன மாடல் என்ன மொபைலுன்னு சொல்லிட்டு. Husband வந்துட்டு நான் ஆர்டர் போட்டுட்டேன்னு சொன்னாங்க. பிரிக்கும் போது தான் நானும் பார்த்தேன் மொபைலை.
சேம் ரியல்மி தான்.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வாங்குறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு வருஷமாக ஒரே மொபைல் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். தண்ணியில் விழுந்துருச்சு, இல்லைன்னா அதுவே யூஸ் பண்ணியிருப்பேன். நாங்கள் ஷாப்பில் கொடுத்தோம். கொடுத்து ரெடி பண்ணியும் திரும்ப திரும்ப அந்த ஃபால்ட் வந்ததுனால இனி வேலைக்காகாது அப்படின்னு நினச்சி தான் Husband வந்து புதுசு வாங்கி கொடுத்துட்டாங்க.
நெக்ஸ்ட்.
அப்புறம் என்ன, எல்லாமே வந்துட்டு செட் பண்ணி ரெடி பண்ணி கையில் கொடுத்துட்டாங்க husband. Finally I am very happy.